இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம வந்து அறிவியல் ஜோதிடம் அப்படிங்கிற பேர்ல பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு எந்த கிரகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னா, அந்த புதன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து அறிவியல் ஜோதிடம்னு வரும்பொழுதே நம்ம பெரும்பாலும் அந்த ராகு கேத்துக்களை மட்டும்தான் அனலைஸ் பண்ணிட்டு வரோம். ஏன்னு சொன்னா அந்த கிரகணம் என்பது அந்த ராகு கேத்துக்களினால் சம்பவிக்கிறது. இதுபோக நம்முடைய மனித உடலிலே இந்த ஒரு எதிர்மறையான மாற்றங்களை தரக்கூடியது எல்லாமே அந்த ராகு கேத்துக்களாக அமைந்திருப்பதால் நம்ம பெரும்பாலும் அந்த ராகு கேத்துவை தான் அனலைஸ் பண்ணிட்டு வரோம். இருந்தாலும் இன்றைய தேதியில இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம அந்த புதன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தையும் பார்க்க போறோம். இந்த புதனை ஜோதிடவியலானது புத்திகாரகன் என்ற பெயரிலே அழைக்கிறது. அது என்ன சார் புத்திகாரகன் சொன்னா, இந்த புத்தியை தரக்கூடியது, அதாவது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்றா இல்லையா, நன்றாக பேசக்கூடிய திறனை தரக்கூடியதும் இந்த புதன் என்கின்ற கிரகம்தான் அப்படின்னு சொல்றார். இதை நம்ம வந்து இந்த சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறத கம்பைன் பண்ணி பார்க்கலாமே, அதை கம்பேர் பண்ணி கூட பார்க்கலாம். இந்த சோலார் சிஸ்டம் பார்க்கும் பொழுது சூரியனானவர் மையப்பகுதியிலே இருக்கிறார். அடுத்த ட்ராக்லேயே பார்த்தோம்னா சூரியனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ட்ராக்லேயே சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய கோளாக இந்த புதன் என்கின்ற கிரகத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள். முதல்ல புதன், அதுக்கப்புறம் வீனஸ் சொல்லக்கூடிய சுக்கிரன், அதற்கு அடுத்த ட்ராக்ல தான் நமக்கு வந்து பூமி அப்படிங்கிற ஒரு பிளானட் ஆனது இருக்கிறது, நாம் வசிக்கக்கூடிய இந்த பூமிங்கிறது இருக்கு. ஆக சூரியனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய புதனானவர் எப்படி மனித மூளையின் மீது தன்னுடைய தாக்கத்தினை செலுத்துவார்னு சொன்னா, மனித மூளைக்கு அதிபதியே யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அது சூரியன் என்கின்ற கிரகம்தான். நம்ம மூளையை பற்றி பேசும்பொழுது இரண்டு விதமாக பிரிச்சு பார்க்கலாம்ங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அதாவது மனித மூளை அப்படின்னு எடுத்துட்டாலே இது ஒரு கம்ப்யூட்டருக்கு இணையாக நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறோம். ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு வச்சுட்டா கூட அந்த கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய ஹார்ட்வேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஹார்ட்வேர்னா என்ன, அதுல இருக்கக்கூடிய பார்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு ரேண்டம் ஆக்சஸ் மெமரி ரேம்னு சொல்லுவாங்க, அந்த ரேம் ஆகட்டும் அல்லது அதில் இருக்கக்கூடிய போர்டு ஆகட்டும், மதர் போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இது போன்ற விஷயங்களை, அதாவது இந்த மூளையிலே இருக்கக்கூடிய அனைத்து அந்த ஹார்ட்வேர்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிரகமாக சூரியன் என்கின்ற கிரகத்தினை சொல்கிறார்கள். அதே நேரத்திலே அதுல ஒரு அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு வருது இல்லையா, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் என்று வரும் பொழுது, ஒரு சாஃப்ட்வேர் என்று வரும் பொழுது அந்த சாஃப்ட்வேராகத்தான் இந்த புதன் என்கின்ற கிரகத்தினை பார்க்கிறார்கள். எந்த நேரத்திலே எப்படி பேச வேண்டும், யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்கின்ற தன்மைகள் அத்தனையுமே இந்த புதன் என்கின்ற கிரகம்தான் கொடுக்கிறது. அதனால்தான் புதனை பார்த்தோம்னா நரம்பு மண்டலத்திற்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரியே வச்சிருக்கா. இந்த நரம்பு மண்டலத்திற்கும் நம்முடைய அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்றதற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. டக்குன்னு ஒரு வேலையை பண்றோம்னு சொன்னா அதுக்கு சொல்லுவா தெரியுமா, அந்த ஸ்பைனல் கார்டு அப்படின்னு சொல்லுவா. அந்த ஸ்பைனல் கார்டு அப்படின்னாலே அது உள்ளுக்குள்ள ஒரு கார்டு, ஒரு ஒயர் மாதிரி போறது.
அதுக்குள்ள ஒரு திரவமானது இருக்கிறது அல்லவா, இதன் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம்தான் இந்த புதன் என்கின்ற கிரகம் அப்படின்னு சொல்றது மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது சூரியனுக்கும் புதனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரிதான் இதை நம்ம வந்து பிராக்டிக்கலா கூட அப்ளை பண்ணி பார்க்கலாம். இந்த மிதுன ராசி மற்றும் கன்னியா ராசியினை சேர்ந்தவர்களுடைய குணநலனை நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம். ஏன்னு சொன்னா இந்த மிதுன ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா புதன் என்கின்ற கிரகம்தான். அதே மாதிரி லக்னத்திலேயே புதன் அமைய பெற்றவர்கள், அவர் எந்த லக்ன பாவமோ அந்த லக்ன பாவத்திலேயே புதன் என்கின்ற கிரகம் அமைந்திருந்தாலும் அவர்களினுடைய அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அவர் எப்படி வேலை செய்கிறார், அவருடைய புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். அறிவாளி என்பது வேறு, புத்திசாலி என்பது வேறுதானே. அறிவாளி என்பவர் புத்தகத்தை படித்து அதன் மூலமாக அறிவினை வளர்த்து கொள்ளக்கூடியவரைத்தான் அறிவாளி என்று சொல்வார்கள். அறிவாளி அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு குரு அப்படிங்கிற ஒரு கிரகத்தோட ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் எந்த புத்தகத்தையுமே புத்தகம் படிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட, ஏன்னா புதனைத்தான் வித்யாகாரகன் என்றும் சொல்கிறார்கள். கல்விக்கு அதிபதி புதன் என்று சொன்னாலும், அதாவது கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு சொல்லுவா இல்லையா? படிச்ச விஷயத்தை அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயம் இல்லையா, அப்ளை பண்ணி பார்க்கணும். நம்ம படிச்சதை எட்டு சுரக்காயை எந்த இடத்திலே கரியாக சமைக்க முடியும் அப்படிங்கிறத பயன்படுத்தக்கூடிய அந்த புத்தியை தரக்கூடிய கிரகம்தான் இந்த புதன் என்கின்ற கிரகம். அதனுடைய நிறமாக எதனை சொல்கிறார்கள் சொல்லி பார்த்தோம்னா பச்சை நிறமாக சொல்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு வந்து ஹரித பாடாகார மண்டலே அப்படிங்கிற மாதிரி நமக்கு மந்திரத்திலேயே சொல்லி இருப்பார்கள். நம்முடைய இந்த பழங்கால ஜோதிட நூல்களும் புதனுடைய நிறம் பச்சை என்பதை வலியுறுத்துகிறது. ஆனா இன்னைக்கு நம்ம டெலஸ்கோப் மூலியமா பார்க்கும் பொழுது புதனை பார்த்தோம்னா அந்த புதனை சுற்றி அந்த பச்சை நிற கதிர்கள் தான் இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நம்ம டெலஸ்கோப் மூலியமா பார்க்கக்கூடிய விஷயத்தை அன்றைய தினம் தங்களுடைய ஞான திருஷ்டியின் மூலமாகவே கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள் நம்முடைய மகர்ஷிகள். ஆக இந்த ஜோதிடம் என்கின்ற இந்த ஜோதிடவியலுக்கும் அறிவியலுக்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு என்பதை வலியுறுத்தி சொல்கிறோம். இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது அந்த புத்தியை தூண்டக்கூடியது அப்படின்னு சொல்லுவா. நமக்கு பார்க்கும் போதே ஒரு பிளசண்டா இருக்கணும்னு சொல்லுவா தெரியுமா? பச்சை பசேல்னு கண்ணுக்கு நல்லா இருந்தாலே அந்த இடத்திலே நம்முடைய மனமானது தெளிவாக சிந்திக்கிறது அப்படின்னு சொல்றார். ஆக இந்த பச்சை நிறம் மற்றும் புதன் மற்றும் இந்த மூளை, இது அனைத்திற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.